ஒட்டக சவாரி. இவனுக்கு மட்டும் என்னாச்சு? குசி ஆயிட்டோம்ல, துள்ளி துள்ளி போயிட்டு இருக்கானே.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण
என்னடா மண்ணு இது? என்னடா டவா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? முடியல, அதுலயும் மிளகா வேற போட்டு வதக்கிட்டு இருக்கீங்க. நான்லாம் ஸ்ட்ரைட்டன் பண்ணனா எனக்குலாம் ஸ்ட்ரைட்டனே ஆக மாட்டேங்குது. டேய் சின்னப்பையா, என்னடா?
செத்துருவாங்க இப்ப வீட்டுக்கு போயிட்டு. ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தா
ப்ரோ எனக்கு வெறி ஆகுது ப்ரோ.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்க?
ஐயோ
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிற.
என்னடா ஆச்சு? 2x மோட்ல போய்கிட்டு இருக்கு. பொண்ணா இல்ல பொம்மையா? என்னடா இது, விநாயகருக்கு வந்து சோதனை. பிரச்சனை பிள்ளையார்கிட்ட போறோம், பிள்ளையாருக்கே ஒரு பிரச்சனை. யாருக்கிட்ட
Gerçekle birbirimize.
ஐயோ
बोलो भैरूजी महाराज।
ஏமா ஏமா ஒருத்தர் உட்காந்து ஆட போச்சு முடிச்சு. நான் நினைச்சேன் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்னு. ஒருத்தர் ஒருத்தரா உட்காந்து ஆட வேண்டியது.
बोलो भैरूजी महाराज की जय हो।
இதுதான் தானே விரிச்ச வலையில போய் விழுகிறது.
जय हो।
தல இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
जय हो।
கஷ்டமாப்பா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது?
हमारे आपके आगे आने के बाद ही
சேஃபா பார்க்க. என்னடா அது, சுவிட்சை கொண்டு போய் அங்க வச்சுட்டா எப்படி திரும்ப ஃபேன் ஆஃப் பண்றது?
Tecnologia. Tecnologia. Tecnologia.
Car டோருக்கு இப்படி ஒரு லாக்கா? பயங்கரமான கண்டுபிடிப்பா இருக்கே. நவீன டெக்னாலஜி மிஷினா இருக்கு.
Tecnologia. Tecnologia.
மூளைக்காரங்க பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
Tecnologia. Tecnologia.
மாட்டுக்கு நைட்ல இது பகல்லையே பசு மாடு தெரியுதா, நைட்ல தான் எருமை மாடு தெரியும் போதான்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
Tecnologia. Tecnologia.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நல்லா இருக்கே.
Tecnologia.
Skating விளையாடுறாரு தம்பி.
ஐயோ போச்சே.
என்னடா அது ரெண்டா உடஞ்சு போச்சு. ஐயோ போச்சே. இதெல்லாம் தேவையா?
ஒரு துளி மழையில குளிச்சேன் குளிச்சேன், தலை முதல் கால் வரை சிரிச்சேன் சிரிச்சேன்.
செய்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
என்னடா தாத்தாக்கு தூரி கட்டி விட்டுருக்கீங்க? வேஷ்டியவே எடுத்து அவர் இதோட சேர்த்து கட்டிட்டார் ஜன்னல் கம்பியோட. ஐயோ, போச்சு. தோலி முடிஞ்சு. உருக்கிட்டா.
लेकिन एक सेकंड।
भाई एक चाय दे दो। और राजीव भाई एक में दो कर दे भाई। और राजीव भाई अकेले अकेले चाय पी रहे हो? अरे भाई एक में तीन कर दे। क्या राजीव भाई सबको चाय पिला रहे? एक में चार कर दो।
எத்தனை பங்குடா பிரிக்கிறது?
மணியே மணியின் ஒளியே.